கோயிலுக்கு போனோன்னு வைங்களேன், சாமியை பேசாமல் கும்பிட்டுட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துடணும். கோர்ட்டுக்கு போனோம்னா சர்ச்சுக்கு ஒரு கும்பிட போட்டு வாய்தாவை வாங்கிட்டு வந்துடணும். ஏதாச்சும் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா வாயை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு யாரையும் வம்புழுக்காமல் வந்துடணும். பிடிக்காத இடத்துக்கு ஏன் சார் போகணும்? இப்போ வைரமுத்து ஐயாவோட நிலைமையை பார்க்குறப்போ உண்மையிலே எனக்கு இதான் ஞாபகம் வந்துச்சு. பிதாமகனில் சூர்யா சொல்லுவார், உள்ளே போவாப்புல ஜெயிலுக்குள்ளே, அங்கே ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருப்பான். இவர் என்னடா பண்ணார் அப்படின்னா அந்த கதையை சொல்லுவாங்க. அதுக்கு சூர்யா சொல்லுவார், உன்னையத்தான் அவங்க சாமியார்னு ஒத்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம் உனக்கு ஏன் இந்த நோனாயி, பேசாமல் மூடிட்டு அவங்க வா அவங்க கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டு பேசாமல் இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இப்போ அதே நிலைமை தான் ஐயா வைரமுத்துக்கும். வைரமுத்து ஐயாவை எவ்வளோ தூரம் பாராட்டினாங்களோ, எவ்வளோ தூரம் ரசித்தாங்களோ, இப்போ அதை அவரே அவனுக்குள்ளே டவுன் பண்ணிட்டார். அதாவது அவர் அந்த இடத்துல தன்னை பெருசாக காட்டணும்னு நினச்சாப்புலையா? ஏன்னா கவி பேரரசுன்னு போட்டாங்க. கண்ணதாசனை காட்டிலும் கம்பனை காட்டிலும் வைரமுத்து தான் எல்லாம், அவர் தான் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு அப்படின்னு அவர் நினச்சார். ஏன்னா கம்பனுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறாப்புல. ராம என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. போனது எந்த பிரச்சனை, கம்ப ராமாயணத்துக்கு போயிட்டு ரா நீ ரா ராமனை பற்றி பேச விருப்பம் இல்லைன்னா பேசாமல் போயிடலாம். கம்பனை பற்றி தூக்கி பேசிட்டு அப்படியே கழட்டிருக்கலாம்ல. புதுசாக நான் உன்னை சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி ராமனை அசிங்கப்படுத்த வேண்டியது இது தேவையா? ஏன்னா இப்போ இலங்கை ஜெயராஜ் ஐயா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கார். அவர் மேடை நாகரிகம் கருதி அவர் எதையும் பேசலை. மேடை நாகரிகத்துக்காக மட்டுமே அவர் பேசலை. அந்த அந்த இடத்துல நாம் இதை வந்து ஒரு பிரச்சனையாக கலப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் பொழந்து கட்டியிருக்காப்புல. அவருக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும்ல. நாங்கள் எவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தை, அதாவது அழகாக சொன்னார், கீழே இருக்கிறவனை மேலே கொண்டு போகலாம், மேலே இருக்கிறவனை கீழே தேவையில்லாமல் கொண்டு போகக்கூடாது. இது அவர் சொன்ன அந்த வார்த்தை நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் அழகா, இதுதான் அவங்களுக்குள்ள அனுபவம். இந்த தேனுக்காக ஒரு பானை வச்சுருப்பாங்க. அந்த பானைக்குள்ளே ஒரு கரண்டியை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கரண்டியை எடுத்து தான் எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு இருப்பாங்களாம். கரண்டியை எடுத்து இன்னொருத்தனை கொடுக்குறப்ப அந்த கிண்ணத்துக்கு தேனோட ருசி தெரியுமா, ஆனால் அந்த கரண்டிக்கு தெரியாது. அந்த மாதிரி கரண்டி மாதிரி சில பேர் கிடக்குறாங்க, சில கரடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல் அவர் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார். ஐயா கவி பேரரசை கூப்பிட்டு கம்பர் விருது கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாரும் என்னையுமா சொல்கிறாங்க, கம்பன் விருதெல்லாம் இவர் கொடுக்கக்கூடாது, காமன் விருது கொடுங்க. இல்லைப்பா அவங்க சொல்கிறாங்க, இப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே அவரும் நடந்துக்கிறாப்புல.
அதான் அவர் இந்த இடத்துல இவர் இப்படித்தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழக்கத்தை சொல்கிறார். ஆக்சுவலி அந்த வழக்கம் உண்மையிலேயே அவராக வந்து இழுத்து விட்டது. இங்கிட்டு ஏழு எடுத்துக்குவோம், இங்கிட்டு எட்டு எடுத்துக்குவோம், அறநூற்றி எழுபத்தெட்டு ஆக்கிக்குவோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவராக ஒரு வழக்கு. இது தேவையில்லாத பிரச்சனை. தேவை இப்போ பொலிட்டிக்கலாக வந்து பேச வேண்டிய இடத்துல பொலிட்டிக்கலாக நீங்கள் பேசலாம், தப்பு இல்லை. அது உண்மையிலே தப்பு இல்லை. ஏன்னா அது வந்து பொலிட்டிக்கல். இங்கே பொலிட்டிக்கலுக்கு வேலையே கிடையாது. இங்கே ஏன் தேவையில்லாமல் இழுத்து உங்களை யார் கேட்டா? வழக்கம் கேட்டாங்களா? இல்லை கம்பை எழுதுனதுக்கு முழுசாக நீங்கள் வழக்கத்தை சொல்ல ஐயா இப்போ நம்ம ஐயா கவிப்பேரரசோடு நம்ம உட்காந்துலாம் வந்து சண்டையெல்லாம் போட முடியாது. அவர் எங்கேயோ இருக்கார், நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவருக்கு மேலே ஒருத்தர் அங்கே உட்காந்துருக்காருல்ல, இலங்கை ஜெயராஜ் ஐயா, அவர் எவ்வளவு கம்பன் விழா பார்த்துருப்பார், எவ்வளவு கம்பராமாயணத்தை படிச்சிருப்பார், அவர் என்னென்ன விதத்துல அவர் யோசிச்சிருந்திருப்பார். அவரை விட நீங்கள் கம்பராமாயணத்தில் பெஸ்ட்டான்னு உண்மையிலே கிடையாது, கிடையாது. ஐயா இலங்கை ஜெயராஜை கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள்லாம் ஒரு சின்ன நுனி இலை மாதிரி, அவர் அவதார் இலை மாதிரி தெரியுமா? ஆனால் அவர் இது தேவையில்லாத வேலை. நம்ம மேலே உள்ள மதிப்பை வேறு யாரும் கெடுக்கிறதெல்லாம் இல்லை சார், நம்ம தான் கெடுத்துக்கிறோம். வாயை வச்சு சும்மா இல்லாமல் தனக்கு எல்லாம் தெரியுன்ற அந்த ஒரு மமதையில் நான் தான் எல்லாம். தமிழோட லேடி கார்டியன் யாருன்னா ஔவையார், மேல் கார்டியன் யாருன்னா வைரமுத்து அப்படின்னு பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டாரா என்னன்றது தெரிலப்பா. ஆனால் தேவையில்லாமல் இப்படி வாயை கொடுத்து மாட்டிக்கினாப்புல அவர்கள் இப்போ சொல்ல முடியலை. சின்மயி சாபம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஐயாவை வந்து ரீச் ஆகிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பரிகாரம் ஏதாச்சும் சீக்கிரம் பண்ணிடுங்க. வேறு இடத்துல அதான் இதெல்லாம் வந்து நல்ல வேளை நீங்கள் ராமரை தொட்டிய, ஆனால் முருகனை தொட மாட்டாப்புல. தொட்டு பாருங்கள். ஏன்னா அடுத்து அங்கேயும் வந்தாலும் வருவார். முருகன் என்னடா தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் வைரமுத்து அப்படி சொல்லி பழகுங்கடா அப்படின்னு சொல்லிட்டாப்புலன்னா என்னத்தை செய்கிறது? ஒரு பெரிய மனுஷன் பெரிய மனுஷனை மெயின்டைன் பண்ணிக்கிறது அவ்வளோ கஷ்டமா என்ன? இல்லை இதுதான் ரியாலிட்டியா? வன்மத்தை கக்கிறதுக்கு அதுவா சார் இடம்? அதாவது கல்யாணத்துக்கு வாழ்த்து சொல்ல போயிட்டு கல்யாண மாப்பிள்ளையை பார்த்து இவன் ஒரு காலத்தில் ஒரு பால்வினை நோய்க்கு வைத்தியம் பார்த்துருந்தா இப்போ தெரியா போச்சு அப்படின்னா அவனோட நிலைமை எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட அது அப்படித்தான் அந்த இடத்துல அது ஆயிடுச்சு. நம்ம ஒரு இடத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும்பாங்கல்ல, அந்த இடம் பொருள் ஏவல் இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு இதெல்லாம் தெரியாமலே இத்தனை நாளாக காண ஓட்டிகிட்டு இருந்தாருன்னு திமிரு இருக்கலாம், தப்பு இல்லை. தான் பெரிய ஆளுன்னு திமிரு இருக்கலாம். ஆனால் தனக்கு கீழே தான் எல்லாருன்ற அந்த திமிரு இருக்கவே கூடாது சார். அழிச்சு விட்டுரும்.